ஹரே கிருஷ்ணா. உயிரிலிருந்து உயிர் தோன்றுகிறது பாகம் 24, அத்தியாயம் 9, ஒன்பதாவது காலை உலா, மே 13, 1973 அன்று ஒலிப்பதிவு செய்யப்பட்டது. லாஸ் ஏஞ்சலிஸில் உள்ள சேவியட் ஹில்ஸ் பூங்காவில் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் டாக்டர் சிங், கரந்தரதாசா அதிகாரி மற்றும் சில மாணவர்களுடன் நிகழ்த்திய உரையாடல். உரையாடலின் தலைப்பு மனிதன் நாயாக மாறுதல். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், விஞ்ஞானிகள் பொய்யானதொரு கோட்பாடை நம்பியிருக்கிறார்கள். பகவத்கீதையில் 10.8 கிருஷ்ணர் அகம் சர்வஸ்ய பிரபவ, நானே அனைத்திற்கும் மூல காரணமானவன் என்று கூறுகிறார். கிருஷ்ணரே மூல உயிர், அவர் உயிரற்ற ஜடம் அல்ல. டாக்டர் சிங் கேட்கிறார், அப்படியானால் பருப்பொருள் உயிரால் உண்டாக்கப்படுகிறதா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம், பருப்பொருள் உயிரை ஆதாரமாக கொண்டே வளர்கிறது. என் ஆத்மாவின் மேல் என் சரீரம் வளர்கிறது. உதாரணமாக, நான் அணிந்திருக்கும் இந்த மேலங்கியே நான் என்று நான் நினைத்தால் அது முட்டாள்தனம். மாணவன் கேள்வி கேட்கிறார், ஸ்ரீல பிரபுபாதா அவர்களே, மலைகளும் வளர்வதாக புவியியல் விஞ்ஞானிகள் நிரூபித்துள்ளார்கள். இவ்வளர்ச்சி ஜீவாத்மாவினால் ஏற்படுவதா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம், மலைகள் இறைவனின் எலும்புகள் என்றும் புல் அவர் சரீரத்தில் உள்ள முடி என்றும் ஸ்ரீமத் பாகவதம் வர்ணிக்கின்றது. இவ்வகையில் இறைவன் மாபெரும் சரீரத்தை கொண்டுள்ளார். டாக்டர் சிங் கேள்வி கேட்கிறார், ஸ்ரீல பிரபுபாதா அவர்களே, மிருக இனத்தில் ஆத்மாக்கள் இடம் பெயருவதற்கும் மனித இனத்தில் ஆத்மாக்கள் இடம் பெயருவதற்கும் என்ன வித்தியாசம்? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், மிருக இனத்தின் ஆத்மாக்கள் ஒரு திசையில் மட்டுமே, அதாவது மேல் நோக்கி மட்டுமே செல்கின்றன. ஆனால் மனித இனத்தில் ஆத்மாக்கள் மேன்மையான அல்லது கீழ்த்தரமான உயிரினங்களுக்கு செல்லலாம். ஜீவராசியின் இச்சை குகந்த சரீரம் அளிக்கப்படுகிறது. மிருகங்களுக்கு ஒரு வகையான இச்சை மட்டுமே உண்டு. ஆனால் மனிதர்களுக்கோ லட்சக்கணக்கான ஆசைகள் உள்ளன. அவை மனித ஆசைகளாகவும் இருக்கலாம் அல்லது மிருக ஆசைகளாகவும் இருக்கலாம். இயற்கையின் விதிப்படி மிருக சரீரத்தில் உள்ள ஆத்மா படிப்படியாக முன்னேறி மனித சரீரத்தை பெறுகிறது. ஆனால் மனித சரீரத்தை பெற்ற ஆத்மா கிருஷ்ண பிரக்ஞையை வளர்த்து கொள்ளாவிட்டால் மீண்டும் பூனையாகவோ நாயாகவோ பிறக்க நேரிடும். அடுத்த உரையாடலின் தலைப்பு நிர்வாணா. டாக்டர் சிங் கூறுகிறார், மனித இனத்திலிருந்து மேலானதொரு அல்லது கீழானதொரு இனத்திற்கு பரிணாமம் ஏற்படுவது பற்றி இவ்விஞ்ஞானிகள் அறிய மாட்டார்கள். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், எனவேதான் நான் அவர்களை அயோக்கியர்கள் என்கிறேன்.
அறிவில்லாமலேயே விஞ்ஞானிகள் என கூறிக்கொள்கிறார்கள். உண்மையான விஞ்ஞானம் பகவத்கீதையில் உள்ளது. அதில் கிருஷ்ணர் கூறுகிறார், யாந்தி தேவ விரதாதோவான் பித்ருன் யாந்தி பித்ரு விரதா. பகவத்கீதை 9.25. அதாவது இந்த வாழ்வில் ஒருவன் எதை வழிபடுகிறானோ அதை பொறுத்தே அவன் அடுத்த பிறவியை அடைகிறான். ஆனால் கிருஷ்ணரை வழிபடுபவன் சரீரத்தை மாற்றும் நிலையிலிருந்து முற்றிலும் விடுபடுகிறான் எனப்படுகிறது. யம் பிராப்ய ந நிவர்த்தந்தே தத்தாம. என்னுடைய மேன்மையான வாசஸ்தலத்திற்கு செல்பவன் பிறப்பு இறப்புகளை கொண்ட பருப்பொருள் உலகிற்கு மீண்டும் திரும்புவதில்லை. பகவத்கீதை 8.21. ஆன்மீக உலகிற்கு உயர்த்தப்படுவதே சசித்தம்பரமாம் மனித வாழ்வில் நாம் அடையக்கூடிய பெரும் பக்குவ நிலையாகும். பகவத்கீதையை படித்தால் இவை அனைத்தும் தெளிவாக புரியும். ஆனால் விஞ்ஞானிகளுக்கு இப்பக்குவ நிலையை பற்றி எதுவும் தெரியாது. அவர்கள் இச்சரீரத்தில் ஜீவாத்மா உள்ளதென்பதையே நம்ப மறுக்கிறார்கள். டாக்டர் சிங் கூறுகிறார், அவர்கள் ஜீவாத்மாக்களை பற்றி பேசுவதே இல்லையே, சரீரங்களை பற்றி மட்டுமே பேசுகிறார்கள். மாணவன் கூறுகிறார், அவர்களின் கருத்து புத்த மத கருத்தை ஒத்ததாக உள்ளது. சரீரம் ஒரு வீட்டை போன்றது என்று பௌத்தர்கள் கூறுகிறார்கள். வீடு மரத்தால் கட்டப்பட்டிருப்பது போல் சரீரம் ரசாயனங்களால் கட்டப்பட்டிருக்கிறது. இறப்பு இடிந்து விழும் வீட்டை போன்றது. இடிந்த வீடு சிறு சிறு மரத்துண்டுகளாக சிதறி வீடு இல்லாமல் போவது போல் உயிர் போன பிறகு சரீரம் வெறும் ரசாயனங்களாகி உயிரில்லா சடலமாகிறது. ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், அந்த நிலை நிர்வாணா எனப்படுகிறது. அந்த இடிபாடுகளை கொண்டு மற்றொரு வீடு, அதாவது மற்றொரு சரீரத்தை உருவாக்கலாம். அது பௌத்த மத கோட்பாடு. பௌத்தர்களும் ஆத்மாவை பற்றி அறியாதவர்களே. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சியான விதியும் கர்மாவும் என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.